எந்நாளுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ எந்நாளுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னத நான் செய்த, இந்நாள் வரையிலே உன்னத நான் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது எந்நாளுமே துதிப்பாய். கிருபையே பாவங்கள் எத்தனையோ நினையாதிருந்த பாவங்கள் எத்தனையோ, பாழான நோயை அகற்றி குணமாக்கி, பாழான நோயை அகற்றி குணமாக்கி, பாரினில் வைத்த மகாதயவை எண்ணியே எந்நாளுமே துதிப்பாய். எத்தனையோ கிருபை உன் என்னுயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்த முனை மூடி சூட்டினதுமின்றி, நித்த முனை மூடி சூட்டினதுமின்றி, நியமதாக ஜீவனை மீட்டதா எந்நாளுமே துதிப்பாய். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரி பூர்த்திய நன்மையால் என் வாயை, உன் வாயது கழுகை போல் பலன் கொண்டு, உன் வாயது கழுகை போல் பலன் கொண்டு, ஓங்கும் இளமை போலாகவே செய்ததால் எந்நாளுமே துதிப்பாய். பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் போலவே பூமிக்கும் வானத்துக்கும் சாமி பயமுள்ளவர் மேல் அவராரு, சாமி பயமுள்ளவர் மேல் அவராரு, சாலமும் தங்குமே சத்தியமே இது எந்நாளுமே துதிப்பாய். மன்னிப்பு மாட்சிமையா மாதேவன் அருளும் மன்னிப்பு மாட்சிமையா. எண்ணுவாயோ கிழக்கு மேற்கின் தூரமே, எண்ணுவாயோ கிழக்கு மேற்கின் தூரமே, எண்ணில் உன் பாவம் அகன்ற தூரமே, எந்நாளுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ எந்நாளுமே துதிப்பாய். தந்தை தன் பிள்ளைகட்கு தயவோடிருங்கேனு தந்தை தன் பிள்ளைகட்கு. எந்த வேளையும் அவரோடு தங்கினார், எந்த வேளையும் அவரோடு தங்கினார். சொந்த பாராட்டியை தூக்கி சுமப்பாரே, எந்நாளுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ எந்நாளுமே துதிப்பாய். ஹல்லேலூயா.